ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து எடுத்து, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்களும் சத்தியமும் உண்மை உள்ளவைகள், இவைகளை எழுது என்றார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர். அப்போ முதல்ல நான் இந்த வசனத்தினுடைய அப்ளிகேஷன் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்வதற்கு முன்பாக இது யாருக்கு எழுதப்பட்டிருக்கு, எந்த சூழ்நிலை எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்றத சொன்ன பிறகுதான் இது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி செயல்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பரிசுத்த யோவான் எழுதின புத்தகம். இந்த பரிசுத்த யோவான் எத்தனை புத்தகத்தை பைபிள்ல எழுதியிருக்காருன்னு தெரியுமா? ஸோ பரிசுத்த யோவான், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூன்று யோவான், அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? வெளிப்படுத்தல் விசேஷத்தை எழுதுகிறார். இந்த யோவான் வேற யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷனா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷன் அப்படின்னு சொல்லும்போது இந்த யோவானுக்கு ஒரு விசேஷம் உண்டு. சில நம்ம சில சமயத்துல நம்ம பைபிளை வாசிக்கும் போது அந்த விசேஷத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மார்பில சாய்ந்திருந்த யோவான். அப்பனா இயேசு கிறிஸ்துவோடு ரொம்ப க்ளோஸா ஒருத்தவங்க வந்து மார்பில சாய்ந்திருக்கத்தக்கதான அந்த ஒரு ஐக்கியம், அந்த அந்யூன்யம் புதுசா இருக்கிற நபருக்கோ நெருக்கமற்ற நபருக்கு வராது. ரொம்ப நெருக்கமா பாசத்தோடு அன்போடு இருக்கிற நபர்களோடு கூட அந்த காரியம் வெளிப்படும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். அதுபோல இந்த பரிசுத்த யோவான் இயேசு கிறிஸ்துவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவராக இருக்கிறார். இருபதாவது அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்துல விசேஷமா இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையை குறித்தும், ரகசிய வருகைக்கு அப்புறமாக ஆயிர வருட அரசாட்சி இந்த பூமியில நடப்பதை குறித்தும், அதுக்கப்புறமா ஆயிரம் வருஷ அரசாட்சி முடியும் போது சாத்தானோடும் மிருகத்தோடும் கள்ள தீர்க்க, எல்லாரும் சொல்லுங்க கள்ள, கொஞ்சம் கவனிங்க, கள்ள தீர்க்கதரிசிக்கும் சாத்தானுக்கும் வித்தியாசம் அல்ல. பல பெயர் சாத்தானுக்கு உண்டு. அதுல பிரதானமான பெயர் பைபிள்ல இருக்கிறது கள்ள தீர்க்கதரிசிகள். தேவன் சொல்லாததை சொல்லுகிறவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள். ஆமென், அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா? தேவன் சொல்லாததை கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லுகிற எல்லாரும் கள்ள தீர்க்கதரிசிகளாய் இருக்கிறார்கள். ஆமென், ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கவனமா கவனிங்க. Prosperity is not promised. ஆமென். கொஞ்சம் கவனிங்க. பைபிள்ல நீங்க எல்லாரும் ஐஸ்வர்யவான்களாய் ஆவீர்கள் அப்படின்னு போதிக்கிற போதனை கள்ள தீர்க்கதரிசியின் போதனை. ஆமென். ஒரு பாஸ்டரா கஷ்டப்படுற நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுகிறேன் என்பது தவறல்ல. கர்த்தர் விருப்பப்படுகிறார் என்று சொல்வது கள்ள தீர்க்க தரிசனம். ஆமென், அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தும் போது கர்த்தர் நீ ஐஸ்வர்யவானா இருக்கணும், நீ ஐஸ்வர்யவானா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பாங்க? அப்ப அதுல ஒரு அஞ்சு பேர் ஐஸ்வர்யவானா மாறி இருக்கான், நூறு பேர் ஐஸ்வர்யவானா மாறல. அதுக்கு பேர் பொய்யின் ஆவி. ஆமென், அல்லேலூயா. ஜாக்கிரதை. இன்றைக்கு நம்மளை கேடு கெட்ட அவல நிலையில அவர்களும் எங்க போறாங்கன்னு தெரியாம குருடன் குருடனுக்கு வழிகாட்டுகிற ஆவியை உடையவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள். ஆமென். உங்களுடைய உணர்வோடு கூட விளையாடுறவங்க கள்ள தீர்க்கதரிசிகள். ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு பிடிச்சதை மாத்திரம் பேசுகிறவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள். நம்முடைய பிள்ளைங்களுக்கு அவங்க பிடிச்சதை ஒண்டி பேச மாட்டோம், அவங்களுக்கு பிடிக்காததையும் பேசுவோம். ஆமென். ஏன்னா நம்ம பிள்ளைங்களை நாம் நேசிக்கிறோம். யாரெல்லாம் உங்க பிள்ளைங்களை நீங்க நேசிக்கிறீங்க? அல்லேலூயா. மண்ணை தின்ற பிள்ளைய மண்ணை நல்லா தின்றான்னு சொல்லுவோமா? மண்ணுனா மண்ணுன்னு தான் சொல்லுவோம். ஆமென். அப்போ மிருகமும் அந்திகிறிஸ்துவின் ஆவியும் சாத்தானும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள தீர்க்கதரிசிகளோடு கூட இருக்கிற குட்டி கள்ள தீர்க்கதரிசிகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு அப்புறமா முற்றிலும் அக்கினியும் கந்தகமுமாய் எரிகிற நரகத்திலே தள்ளுகிறார். ஆமென். அதனாலதான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது வசனம் இப்படியா சொல்லுகிறது, மனுஷன் உலக, எல்லாரும் சொல்லுங்க, உலகம் இடம் இடமா வாங்கி போட்டாலும், ஆமென், உலகத்தையே ஆதாயப்படுத்தி கொண்டாலும், ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் அவர் பின்னாடி வந்து நின்றாலும் நம்ம கொண்டி ஆள் நிக்கல. ஆமென், அல்லேலூயா. தப்பு தப்பா நம்ம யோசிக்கிறோம். அவர் சொல்றாரு, உன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன? அல்லேலூயா. நீ குருடனாய் இருக்கிறாய், நீ குருடனாய் இருக்கிறதுனால நீ மற்றொரு வழிகாட்ட முடியாது. அதனால தான் சொன்னாரு, முந்தினவர்கள் முந்தினவன் நான் நிறைய பண்ணியிருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்க, நான் பரலோக ராஜ்யத்துல பிந்தில லைன்ல கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமென். இருபத்தி ஓராவது அதிகாரத்துல வானத்திலிருந்து பரலோகம் பூமிக்கு வருகிறது. எல்லாரும் சொல்லுங்க, வானத்திலிருந்து பரலோகம் இந்த பூமிக்கு இறங்கி வருகிறது. ஆமென். புது கதை இல்லை, பைபிளை ஒழுங்கா வாசிங்க. பைபிளில் இருக்கிறத நான் சொல்றேன். பைபிளில் தெளிவா ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கார். அப்போ இதுல முதல் பாகம், அப்போ இந்த ஒன்னாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் புதிய வானம், புதிய பூமி, பரலோகம், புதிய எருசலேம் அப்படின்னு சொல்லி பல விதங்கள்ல வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? கர்த்தர் பரலோகத்திற்கு, பரலோகத்தின் வாசிகளாய் இருப்பதற்கு is giving us a living hope. Amen. சொல்லுங்க, எனக்கு எனக்கு கையை வச்சுக்கோ, எனக்கு எனக்கு ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். பக்கத்து சொல்லுங்க, எனக்கு ஜீவனுள்ள நம்பிக்கையை வாக்குத்தத்தமாய் என் குடும்பத்திற்கும் என் சபைக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அழிந்து போகிற அழிந்து போகிறதல்ல, வர்றது போறதல்ல, அழியாதிருக்கிறதை தான் ஜீவன் உள்ளது என்று சொல்வார்கள். ஆமென். அல்லேலூயா. போலி அல்ல, போலி ஒரிஜினல். இருக்கு. தேவனுடைய வார்த்தையை புரிஞ்சுக்கிறவங்க போலி அதிகமா தேடி ஓட மாட்டாங்க, ஒரிஜினலை தான் தேடி ஓடுவாங்க. அதுலயே வந்து போலியான பிராண்டும் இருக்கு. ஓகேங்களா? நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்க முடியாதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போலியானதை வாங்கி போட்டுட்டு, பத்தியா என்கிட்டயும் அடிடாஸ் இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவமும் அப்படிதான் இருக்கு. ஆமென். அல்லேலூயா. ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம், அதோட விலை என்ன? இயேசு கிறிஸ்து உனக்கா எனக்கா ஒரிஜினல் பிராண்டை வச்சிருக்கார். ஆமென். அல்லேலூயா. இப்போ இந்த லிவிங் ஹோப் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை, நித்திய ஜீவனுள்ள நம்பிக்கை என்கின்ற இந்த வார்த்தை இந்த வசனத்தில் எப்படி வெளிப்படுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆமென். முதல்ல சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் அப்படின்னா, நீங்க அந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா பரலோகம் இருக்க மாதிரி இருக்கு, பயங்கரமா வெளிச்சம்லாம் இருக்கு. அங்க என்ன பண்றாரு? உங்களுக்கு ஒரு ஒரு பிக்சரை காட்டுறதுக்காக, இதெல்லாம் ரொம்ப கம்மி, ஓகேங்களா? இதோட ஒரு மகிமையான ஒருத்தர் என்ன பண்றாரு? உன்னத உயர்ந்த மகிமைக்குரிய தேவன் என்ன பண்றாரு? சிங்காசனத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப அது எதை காட்டுகிறது? ஆளுகை திறனை காட்டுகிறது.
அது எதை காட்டுகிறது? நியாயம் தீர்க்கிற நீதி உள்ள நியாயாதிபதியை காட்டுகிறது. அது எதை காட்டுகிறது? ராஜாதி ராஜாவை வெளிப்படுத்துகிறது. அந்த சிங்காசனம் எதை வெளிப்படுத்துகிறது? அவர்தான் கர்த்தாதி கர்த்தராயிருக்கிறார். ஆமென். அவரிடத்தில் தான் உண்மையான நியாயம் உண்டு. நியாயம் அவரிடத்தில் தான் இருக்கிறது. அநீதி நிறைந்த உலகத்துல நியாயத்தையும் நியாயத்தை நிலைநிறுத்தவும் வல்லவராயிருக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில கொஞ்சம் கவனிங்க, முக்கியமாக சொல்றேன். நீங்க கேட்கிற எல்லா நியாயத்திற்கும் நியாயம் கிடைக்காது. பகல் சொல்லுங்க, இந்த வருஷம் உண்மையை சொல்றேன். இந்த வருஷம் இந்த வருஷம் நான் ஜெபம் பண்றேன், காத்திருக்கிறேன். இந்த பூமியில நூற்றுக்கு நூறு எனக்கு நியாயம் கிடைக்காது. ஆமென், அல்லேலூயா. ஏன்னா பொய்யின் ஆவியை உடையவர்கள், பொய்யை உண்மையாய் நம்ப செய்கிறவர்கள் இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்கிறான். ஆமென். அதனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்துட்டோம்னா, முக்கியமான சத்தியம் சொல், கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்துட்டா நான் ஜெபம் பண்ணா கர்த்தர் எனக்கு நியாயம் செய்வார். ஆமென். எஸ், பைபிள் இருக்கு, கர்த்தர் நியாயம் செய்கிறார் அப்படின்றது இருக்கு. ஆனா கரெக்டா பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பூமியில நான் வாழ்கிற இடத்துல தேவ பிள்ளைகளுக்கு நூத்து நூறு நூத்துக்கு நூறு நியாயம் கிடைக்குமானா இல்லை. ஆமென். ஏன்னா வேதவசனத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது தேவனாய் கர்த்தர் மனுஷனை படைச்சாரு. மனுஷனை படைச்சு வைக்கும் போது அவர் அநீதி நிறைந்த உலகத்தை படைக்கல, ஒன்லி நீதி நிறைந்த உலகத்தை தான் படைச்சார். ஆமென். அதனால தேவன் மனிதனோடு உறவு கொண்டான். தினந்தோறும் ஆதாமோடும் ஏவாளோடும் தேவன் சாயந்தர வேளை நடந்து செல்வார். அப்படின்னா அவர்களுக்குள்ளாக ஒரு ஐக்கியம் இருந்தது, ஒரு நண்பர்களை போல் இருந்தார்கள். தேவன் படைத்த படைப்புகள் ரொம்ப விசேஷமானவைகள். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய சாயல்ல பாவம் இல்லாமல் படைக்கப்பட்டதுனால இப்ப இருக்கிற சாயல், இப்ப பார்க்கிற மனுஷனுடைய சாயல் அப்ப இல்லை. உங்களுக்கு தெரியுமா, பைபிள்ல அதிக வருஷம் பைபிள்ல உயிர் வாழ்ந்த மனுஷனுடைய பெயர் தெரியுமா? பைபிள்ல அதிக வருஷம் மெத்து மெத்துசலா எத்தனை வருஷம்? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. எத்தனை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ தேவன் படைச்ச மாதிரி நம்ம சரீரம் இல்லை. அப்ப ஏன் தேவன் படைச்ச மாதிரி நம்ம சரீரம் இல்லை அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய பாவம், தேவனுடைய மிஸ்டேக் அல்ல, மனிதனுடைய கீழ்ப்படியாமை அநியாயத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது. தேவ தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படியாததுனால இன்னைக்கு சாபம், பாவத்தினால இன்றைக்கு பிள்ளைகள் பிறக்கும் போது மூளை வளர்ச்சி இல்லாம பிறக்கப்படுறாங்க. பிள்ளைகள் பிறக்கும் போது சிலருக்கு சரியான அவயங்கள் வளராம இருக்காங்க. இன்னைக்கு இயற்கை சீற்றங்கள் வருவதற்கு காரணம் தேவன் காரணம் அல்ல. சொல்லுங்க, தேவன் காரணம் அல்ல. எல்லாரும் சொல்லுங்க, தேவன் காரணம் அல்ல, மனுஷனா இருக்கிற நான் தான் காரணம். ஆமென். நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பீங்க, ஏன் தேவன் இந்த பிரச்சனையை கொடுக்கிறாரு, ஏன் தேவன் சுனாமியை அனுமதிச்சாரு, ஏன் தேவன் இந்த மழையை அனுமதிச்சு இத்தனை பேருக்கு உபத்திரவத்தை கொடுக்கிறார்? தேவன் அனுமதிக்கல. அதுக்கு முன்னா அதுக்கு முன்னாடி மழையே வரல, மழையே பனி தான் வந்துட்டு இருந்துச்சு. மனுஷனுடைய பாவமும் அக்கிரமமும் பைபிள்ல இருக்கு. நோவா காலங்களை பெருகின போது, எப்படி பெருகின போது வெள்ளம் வந்துச்சு. அப்போ கொஞ்சம் கவனிங்க, தேவன் மிஸ்டேக் அல்ல, தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, நியாயம் செய்கிற தேவன். இந்த பூமி அநீதி நிறைந்த உலகமாய் மாறிவிட்டது. பைபிள்ல நம்ம இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் துன்பப்படுவீர்கள், என் நாமத்து நிமித்தம் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவாங்க அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கு. அப்போ நியாயம் நூற்றுக்கு நூறு தேவ பிள்ளைகளுக்கு கிடைக்காது. ஓகேவா? பரவாயில்லையா? பரவாயில்லையா? பரவாயில்லைன்னு சொல்றவன் தான் கிறிஸ்தவன். ஆமென். பரவாயில்லைன்னு சொல்றவன் தான் சீஷன். ஆமென். உலகத்தில் இருக்கிறவனுக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் போது ஓகே ஓகேன்னு சொல்றான். உனக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னா ஓகே ஓகே சொன்னீங்கன்னா உனக்கும் உலகத்தில் இருக்கிறவனுக்கு என்ன வித்தியாசம்? ஆமென், அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னா, கேட்டது கிடைக்கலனாலும் கர்த்தாவே நன்றி, நீ நீதி உள்ள தேவன், என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நீ சரியாய் செய்ய வல்லவர். ஆமென், அல்லேலூயா. நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னுடைய மாமிசம், என்னுடைய ஆசை, என்னுடைய இச்சை, என்னுடைய விருப்பம். ரெண்டாவது நம்ம இங்க வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன். முதல்ல நம்ம இந்த தேவனுடைய நம்பிக்கைக்கான அந்த நேச்சரை பார்த்தோம், அது எப்படி நடக்குதுன்னு. ரெண்டாவது, தேவன் சகலத்தையும் புதிதாக்குகிறார். எல்லாம் புதுசா மாத்துவேன் அப்படின்னு சொல்றது மாம்ச பிரகாரமான காரியமாக ஒரு பக்கம் இருந்தாலும், இங்க அவர் சொல்றது ஆவிக்குரிய ரீதியில கர்த்தர் நம்மை புதிதாக்குகிறார். ஆமென், அல்லேலூயா. நிறைய காரியம் நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன். பட் ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் போக முடியாது. நான் சுருக்கமாக என்ன சொல்ல வரேன்னா, கர்த்தர் உன் வாழ்க்கையை புதுப்பிக்க விரும்புகிறார். புதிய எருசலேம், புதிய பரலோகம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் வனாந்திரத்துல புதிய காரியங்களை செய்கிறார். உன் வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்கிறார். உனக்கு எட்டாத அறியாததுமான பெரிய காரியங்களை செய். இப்படி நிறைய வசனம் வருது. இதெல்லாம் வாக்குத்தத்தம் எங்க கொண்டு போய் நிக்குதுன்னா, இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் தான் கொண்டு போய் நிக்குது. ஒரு பக்கம் இஸ்ரவேலருக்கு புதிய காரியத்தை டெம்பரரியா பண்ணாலும், பர்மனண்டா நமக்கு புதிய காரியத்தை செய்கிற நாட்களுக்காய் நாம் காத்திருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இந்த புதிய காரியம் என்பது எப்போ நிறைவேறுகிறது, கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொன்னா, இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இந்த ஐந்தாம் வசனத்துல அதனுடைய நிறைவை நாம் பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்படின்னா அதனுடைய முழுமையை ஒருவேளை இஸ்ரவேல் மத்தியில நாம் பார்த்தாலும், பல வாக்குத்தத்தங்கள் வழியாக கர்த்தர் நடத்தி புதிய காரியங்கள் செஞ்சாலும், it's all temporary. அதோட முழுமை எங்க வருதுன்னா, வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தொன்னு ஐந்தாம் அதிகாரத்துல புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். பக்கத்து சொல்லுங்க, புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ஒன்னாம் வசனத்துல வாசிங்க, டக்கு டக்குன்னு லிஸ்ட் போடுவோம், முடிச்சிடலாம். இந்த வானத்தை பார்த்தாலே அதுல நிறைய தெரியாத நிறைய நட்சத்திரமும் நிறைய சூரியனும் நிறைய சந்திரனும் நிறைய பிளானட்டும் நிறைய என்ன பண்றோம், கேலக்ஸி, கேலக்ஸி மேல கேலக்ஸி கோடி கணக்கில் இருக்கும்போது, இப்போ இந்த இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பின்பு நான் புதிய வானத்தை புதிய பூமியை கண்டேன். யார் சொல்றா? யார் சொல்றா? யோவான் சொல்றார். அப்போ இந்த வசனம் என்ன சொல்றார்? தேவன் புதிய வானத்தை கொடுக்க போறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. புதிய பூமியை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றார். அப்ப புதிய பூமியை கொடுக்க போறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயிட்டு. எல்லாரும் சொல்லுங்க, முந்தின வானமும் பிந்தின பூமியும் ஒளிந்து போயிற்று. ஆமென், அல்லேலூயா. அதுக்கப்புறம் சொல்றாரு சமுத்திரம். அப்போ பரலோகத்துல சமுத்திரம் பைபிள்ல இருக்குது. அதாவது கடைசி பாகத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த வார்த்தை இப்ப எனக்கு சொல்றதுக்கு டைம் இல்லை. கடைசியா என்ன சொல்றாருன்னா, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். மீண்டும் சொல்லுகிறேன், கதை விடல, இது கட்டு கதை அல்ல.
அவர் சொல்றார், இது உண்மையும் சத் சத்தியம் எப்ப சொல்லுவோம்? உண்மையிலும் உண்மையானது. இயேசு வருவார் வருவார் எத்தனையோ வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இயேசு வருவார் வருவார், பரலோகம் இருக்கு நரகம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டுட்டு வாழ்ந்தா வாழலாம் முடியாது அப்படின்னு. ஆமால, ஆமா ஆமா. எப்படி அவன் ரெண்டு பக்கம் இருமனம் உள்ளவன் தன் வழிகளில நிலையற்ற. இங்க ஒரு காலு, அங்க ஒரு காலு. தெய்வ பிள்ளைகளே, இந்த நியூ இயர்ல கர்த்தர் நம்மோடு பேசுறார். உனக்காய் புதிய காரியத்தை செய்ய என் தேவன் வல்லவர். அந்த புதிய காரியம் என்ன? அந்த புதிய காரியம் என்ன? நிறைய பணம் கொடுப்பாரா? பணம் கொடுத்தா சந்தோஷமா இருந்துருவியா? பேரும் புகழும் கொடுப்பாரா? பேரும் புகழும் உனக்கு போதுமா? நிறைய இடம் கொடுப்பாரா? போதுமா? நிறைய பணம் வேணும், நிறைய பேர் புகழ் வேணும், வேணான்னு சொல்லலை. ஒரு பாஸ்டரா உங்களுக்காக நான் என்ன பண்றேன் சொல்றேன். ஆனா வருமான்னு தெரியாது. ஆனா நீ பரலோகம் போறதுக்கு அவர் என்னெல்லாம் உன் வாழ்க்கையில திட்டம் பண்ணியிருக்கிறார். என் கையை கொண்டு என்னை ஆசீர்வதிக்கிறோன்னா எவ்வளோ பெரிய கொம்பம் வந்தாலும் யார் ஸ்டாப் பண்ணாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஆமென், அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்லாததை நான் சொல்லக்கூடாது. ஆமென். இதுதான் சத்தியம். இதை தான் புதிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார்னு சொல்லி ரொம்ப லோக்கலா உனக்கு புதுசா ட்ரெஸ் தராரு, இதெல்லாம் ஆசை இருக்கு, இதெல்லாம் விருப்பம் இருக்கு, புதிய ரிலேஷன்ஷிப், புதிய குழந்தை, இதெல்லாம் ஆசை இருக்கு, ஒரு பாஸ்டரா இதெல்லாம் வேணும். பட் அது நித்தியம் அல்ல, அது நிரந்தரம் அல்ல, அது உண்மையான ஜீவன் எனக்கு அல்ல. எவ்வளோ நம்ம கேட்டாலும் உண்மையான கிறிஸ்தவ சந்தோஷம் என்பது நான் தேவனோடு இருக்கிற உறவில் வருகிறது. ஆமென், அல்லேலூயா. அதனால கர்த்தர் நமக்காய் புதிய காரியத்தை செய்கிறார். இரண்டாம் வசனம், யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசு நகரத்தையும் தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். எங்கிருந்து வருது? அது தன் புருஷனுக்காய் அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல். சூப்பரா இருக்குல்ல? எது எது வருது? புதிய அந்த நம்பிக்கை இந்த பூமிக்கு வருது. அது எப்படி வருதான்? எப்படி? யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு? கல்யாணத்துக்கு போட்ட மாதிரி மேக்கப், கல்யாணத்துக்கு போட்ட மாதிரி நகை, கல்யாணத்துக்கு போட்ட மாதிரி ட்ரெஸ் வேற எப்பயாச்சும் போட்டிருக்கீங்களா? நிறைய பேர் நிறைய பேர் போட்டிருக்க மாட்டாங்க. இல்லல்ல.
அப்போ நமக்கெல்லாம் புரியுற மாதிரி எழுதி வச்சிருக்காரு யோவான். அந்த பரலோகம் எப்படி வருதுன்னா அலங்கரிக்கப்பட்டு. ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, அலங்கரிக்கப்பட்டு. நம்ம எப்படி யோசிக்கிறோம்? அந்த பூமிக்குரிய அலங்கரிப்பை யோசிக்கிறோம். பரலோகத்தின் அலங்கரிப்பு நம்மளால விளக்கி சொல்ல முடியாது, நமக்கா இறங்கி வருகிறது. ஆம் ஆமீன்லாம் இல்லையே. யோ, நீ என்ன சொன்னாலும் எனக்கு காசை கொடு, நீ என்ன சொன்னாலும் என் புள்ள நல்லா இருக்கணும், நல்லா தான் இருக்கும், நல்லா தான் வாழ வைக்கிறார். எல்லா சூழ்நிலையும் நான் ஆண்டவரை தேட கற்றுக்கொள்வோம். ஆமென், ஆமென். இப்போ திருப்பி அதோட திருப்பி கீழே இருக்கிறத வாசி பாருங்க. நாலாம் வசனம், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் சொல்லுங்க, என் கண்ணீர் யாவையும். மகளே நீ கலங்காதே, உன் கண்ணீரை எல்லாம் துடைப்பார். அவரை பார்த்து சொல்லு, முதல்ல நீ கண்ணீர் வடிக்கிறத நீ நிறுத்து. ஆமென், அல்லேலூயா. எப்ப கண்ணீரை தொடப்பாரு? முழுசா எப்ப தொடப்பாரு? எப்ப தொடப்பாரு முழுசா? முழுசா கண்ணீர் விடுறது எப்ப நிற்கும்? நம்ம பரலோகம் போகும்போது தான் நிற்கும். பக்கம் சொல்லுங்க, எப்ப நிற்கும்? நான் சொல்லையே, நான் ஏற்கனவே இந்த வசனத்தில் சொன்னேன்னா அதிகமாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது என்னன்னா, அவர் கடைசியில் இந்த வசனம், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவை, இவைகளை எழுது, நீ மறந்துடுவ, அதனால என்ன பண்ணு. அதனால தான் உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே இருக்காரு, புக்கை வச்சு என்ன பண்ணுறாங்க, எழுதுறாங்க. ஏன்னா நம்மெல்லாம் மறக்கிற கேஸு. நம்மெல்லாம் என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, பெருசாக என்ன பண்ணாங்கன்னு பேசுகிற ஆட்கள் எவ்வளோ பண்ணாலும் திருப்தி அடைய மாட்டோம். இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அதுலேயும் என்ன பண்ணுவோம், ஆண்டோட பேரையும் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். ஆமென், அல்லேலூயா. வேண்டாங்க, சொல்லுங்க வேண்டாம். பக்கம் சொல்லுங்க வேண்டாம். இந்த மாயமாலம், இந்த நடிப்பு, பக்கம் சொல்லுங்க இந்த நடிப்பு. ஒருத்தர் சொன்னார், நான் வந்து வீடு கட்டணும், அந்த வீடை கட்டினா நான் என்ன பண்ண போகிறேன், சர்ச்சா மாற்ற போகிறேன் அப்படின்னு சொன்ன நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆமென். அதனால ஆண்டவருக்கு வீடு வேணும், அதனால நாங்கள் கட்டுறோம். இப்படிலாம் யூஸ் பண்ணாத. உனக்கு வீடு வேணும், நீ கட்டிக்கோ. எப்படி உனக்கு வீடு வேணும், நீ கேட்ட வாங்கிக்கலாம், ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டோட பேரை சொல்லி உனக்கு என்ன பண்ணாத, வீடை கட்டிக்காத, அது பாவம். ஆமென், அல்லேலூயா. இது இது வந்து இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த வசனம் நமக்கு சொல்லுது, இது உண்மை, இது சத்தியம். அதனால எழுது, கண்ணீர் யாவையும் துடைப்பா. கண்ணீர் வடிக்கிற எல்லாருக்கும் ஒரு முடிவு இருக்கு. சொல்லுங்க, எனக்கு முடிவு இருக்கு.
இருக்கா? நம்பிக்கையில வாழ்றீங்களா? பிடிச்சிருக்கீங்களா? ஆமென். விடுற சூழ்நிலை வரும், ஆனாலும் அவரை பிடிச்சுக்கோங்க. மறக்கிற சூழ்நிலை வரும், ஆனாலும் பிடிச்சுக்கோங்க. அதனால பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, அலை வரதான் போது, நம்ம நிற்போம். நான் தனியா நிக்கல, சொல்ல, நான் தனியா நிக்கல. அதுக்கு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எல்லாம் குறிச்சுங்க. நம்ம தனியாளு இல்லை. நீ போ, தண்ணி தெளிச்சு ஆண்டவர் விடுறவர் இல்லை. அவர் சொல்றாரு, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பது அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைஞ்சு கழுகுகளைப் போல் சேட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும். காத்திரு, காத்திரு, கர்த்தர் உனக்கு பலத்தை தருவார். கர்த்தர் உனக்கு பலத்தை தருவார். முடியலையா, கர்த்தருடைய சமூகத்தை சார்ந்திரு, கர்த்தர் உனக்கு பலத்தை தருவார். சொல்லுங்க, நான் தனியாள் அல்ல, என்னால போராட முடியாது, எனக்கா யுத்தம் செய்கிற தேவன் உண்டு, என்னை வாழ வைக்கிற தேவன் உண்டு, நான் அவரை சார்ந்து கொள்ளுகிறேன். மீகா ஏழாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். ஆமென். தொடர்ந்து இப்படி போராட்டங்கள் வரும்போது நான் தேவனோடு பேசிட்டே இருப்பேன். சொல்லுங்க, நான் தேவனோடு பேசிட்டே இருப்பேன். நிறைய பேர் தேவனோடு பேசாத இருக்கிறதுனால தான் போராட்டத்தை ஜெயிக்க முடியல. அந்த அவருக்கு ஃபோன் பண்ணலாமா, இவருக்கு ஃபோன் பண்ணலாமா, இவரை கூப்பிட்டா பிரச்சனை தீருமா? தப்பில்லை. ஆனா முதல்ல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் பிரச்சனைகளை உம்மிடத்தில் சொல்லுகிறேன், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், என் தேவன் என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார். அவரை சார்ந்து கொள். கடைசியா இந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்கு. ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனம் நான்காம் வசனம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது நாங்கள் அறிந்து உபத்திரத்திலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ஆமென். எல்லாரும் ஏன் சிந்திப்போமா? இந்த வசனத்தை ஒரு முறை கூட திருப்பி வாசிப்பேன். நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. நம்ம காலூன்றி நிற்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவியா இருக்கார். அல்லேலூயா. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்குள்ள போராட்டங்கள் வரும், நமக்கு வேண்டிய பணங்கள் வராததுனால நம்ம கஷ்டப்படுவோம். இன்னொரு விதம், இப்படிலாம் பல காரியங்கள் பைபிள்ல இல்லாததெல்லாம் நம்ம யோசிச்சு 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 நம்ம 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 வாழ்ற வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஆண்டவர் சமத்துல சொல்லுவோம், ஆண்டவரே நான் மனம் திரும்புகிறேன். எதுக்கு மனம் திரும்பணும்னா, அவருடைய வார்த்தையில நான் வாழ் வாழ்வதற்கு நான் மனம் திரும்புகிறேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.
எனக்கு இங்கேயும் நியாயம் செய்வார். எனக்கு நிரந்தர நம்பிக்கையை கொடுத்திருக்கிற தேவன் என்னை நிரந்தர ஆசீர்வாதத்திற்கு கொண்டு போக வல்லவராயிருக்கிறார். அப்போ இப்போ நம்ம செய்ய வேண்டிய ஜெபம் என்னன்னா, நான் எங்கெல்லாம் தப்பு தப்பா வசனத்தை படித்து தப்பு தப்பா என் பிள்ளைகளுக்கும் தப்பு தப்பா என்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் சொல்லுகிறேன், அதனாலே கர்த்தர் என்னை நியாயம் தீர்க்கிறார். ஆமென். ஒருவேளை நியாய தீர்ப்பு எனக்கு வரலன்றதுக்காக நான் எஸ்கேப் ஆயிட்டேன்னு நினைக்க வேணாம். ஆமென், அல்லேலூயா. அப்படி அவர் நியாய தீர்த்தா நம்ம எல்லாரும் உயிரோடு இருக்க முடியாது. வசனம் சொல்லுகிறதுக்கு ஆண்டவரே இன்றைக்கு நான் மனம் திரும்புகிறேன், உம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன், இந்த வருஷத்துல வேத பாடத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன், இந்த வருஷத்துல உம்முடைய வார்த்தையை என்ன பண்றேன், ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் வாசிக்கிறது. யாரெல்லாம் இந்த வருஷம் வாசிங்க? சி இன்னைக்கு நம்ம சேனல் எடுத்தா வரும் பாட்டு தான். யாரெல்லாம் வந்து ஆராதனை பாட்டு தினந்தோறும் பாடுறீங்க? பாடல்லாம் யாரெல்லாம் கேட்குறீங்க யூடியூப்ல? சும்மா சும்மா கை தூக்குங்க. யாரெல்லாம் பாட்டு கேட்குறீங்க? நான் தப்பு இல்லை, சும்மா கை தூக்குங்க. யாரெல்லாம் டெய்லி பைபிள் வாசிக்கிறீங்க? பைபிள் வாசிக்கிறீங்களா? பார்த்துக்கோங்க, இவ்வளோதான். அப்போது இதுதான் நம்ம கிறிஸ்தவம். பாட்டு வேணான்னு சொல்ல, முதல்ல தேவனுடைய வார்த்தை, அதுக்கப்புறம் தான் பாட்டு, அப்படி தானே? ஸோ அதனால மனம் திரும்புவோம். ஆண்டவரே, காலையில் எழுந்த உடனே என் மூளை கேடும் கிறுக்கும் நிறைஞ்சிருக்கு, அதனால உம்முடைய வார்த்தையை உட்கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆமென். அப்போ இந்த இந்த வருஷத்துல நான் தீர்மானம் எடுக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை நான் என்ன பண்றேன், இந்த வருஷத்துல படிச்சு முடிக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.